விழிகளின் செய்திகள்.
உதயகுமார் துசேனி.
நீங்கள் அவரோட பேரை நினைக்கும் வணங்கி கொள்ளுங்க. உதயகுமாரன்
இந்த ரெண்டு
எல்லாருக்கும் விடுவோம் இல்லை மீ. ஓம் சிவாய நம.
இந்த இடம் வந்து கிளிநொச்சி திருவையாறு பகுதியைச் சேர்ந்த நான். நாங்கள் இந்த யுத்த காலத்தில் வந்து நாங்கள் எங்களுடைய உறவுகளாக இருபத்தி அஞ்சு பேர் இடம்பெயர்ந்து வந்த பொழுது வளையன்மடம் பகுதியில் வந்து நாங்கள் நிறைய பங்கர்கள் அமைச்சு அந்த பங்கரில் வந்து நாங்கள் இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி அளவில் நள்ளிரவு வேளைகளில் ஒரு பாரிய சத்தம் ஒன்று கேட்டது. நாங்கள் இருந்த பங்கருக்கு மேலே மரத்தில் வந்து எறிகணை வந்து விழுந்தது. அதில் நாங்கள் பன்னெண்டு பேர் அதிலேயே நாங்கள் எங்களை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் இல்லை, எங்களுடைய உறவுகள் இறந்து விட்டார்கள். அதில் நானும் காயப்பட்டான், எனக்கு சுய நினைவில்லை. பதிமூன்று பேர் காயப்பட்ட நாங்கள் நாலு தினங்கள் கழித்து எங்களை ஐசிஆர்சி கப்பல் மூலம் எங்களை திருகோணமலை ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை கொண்டு இறக்கினார். அந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் எனக்கு சம்பவம் தெரியும். இப்படி என்னுடைய ஒய்ஃபும் இரண்டு பிள்ளையும் இறந்த சம்பவம் நான் அறிந்தேன். இந்த அதுக்கு பிறகு நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து எங்கள் சொந்த இடத்துல இருக்கிறோம். இந்த முள்ளிவாய்க்காலில் நடக்கிற நிகழ்வுக்கு நாங்கள் ஒவ்வொரு வருஷம் நாங்கள் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தி போய் கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்தும் செய்திகளை எதிர்பார்க்க டபிள்யூ டபிள்யூ டாட் விழிகள் டாட் காம் இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.